இந்த பத்து ரூபா நோட்டை பாருங்க. இது வெறும் பேப்பர் கிடையாது. இது உங்க கைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கூலி தொழிலாளியோட வேர்வையில் நனைஞ்சிருக்கலாம், ஒரு கோடீஸ்வரனோட கல்லாப்பெட்டியில் இருந்திருக்கலாம், ஏன் ஒரு பிச்சைக்காரன் தட்டில் கூட இருந்திருக்கலாம். எத்தனை ஊர் சுற்றி இருக்கும், எத்தனை கைகளை மாறி இருக்கும், எத்தனை கைகளை மாறி இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? மல்லிகை கடைக்காரரோட கல்லாப்பெட்டியில் இருந்திருக்கலாம், இல்லை ஒரு குழந்தையோட சேமிப்பு உண்டியலில் தூங்கியிருக்கலாம். ஒரு சாதாரண பேப்பர்னு நாம் நினைக்கிற இந்த நோட்டுக்கு பின்னாடி ஒரு பிரம்மாண்டமான வரலாறும் பல மர்மங்களும் இருக்கு. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல இந்த நோட்டோட பிறப்பு. இது நாசிக்கல்ல மைசூரில் இருக்கிற அரசாங்க அச்சகத்தில் இருந்து பிறக்குது. ஆர்பிஐ வங்கியிலிருந்து ஒரு பெரிய ட்ரக் மூலியமாக உங்கள் ஊர் பேங்குக்கு எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். பேங்கில் இருந்து ஏடிஎம், அப்புறம் ஒருத்தரோட சம்பளம், அப்புறம் மளிகை கடை, பொட்டி கடைன்னு இது கை மாறிக்கிட்டே இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா? இது நூறு பர்சன்டேஜ் காகிதம் கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன், அதாவது பருத்தியால் ஆனது. அதனால தான் மழையில் நனைஞ்சாலும் மற்ற பேப்பர் மாதிரி இது சீக்கிரம் கிளியாறதில்லை. ஒரு பத்து ரூபா நோட்டை தயாரிக்க அரசாங்கத்துக்கு தொண்ணூறு பைசாவிலிருந்து ஒரு ரூபாய் வரைக்கும் செலவாகுது. இந்த நோட்டில் இருக்கிற அந்த சாக்லேட் ப்ரௌன் நிறமும் பதினேழு மொழிகளும் அதோட தனி சிறப்பு. இந்த நோட்டோட பின்னாடி இருக்கிற அந்த சக்கரத்தை கவனிச்சிருக்கீங்களா? அது ஒடிசாவில் இருக்கிற கோனார்க் சூரியன் கோவிலோட சக்கரம். இது காலத்தின் மாற்றத்தை குறிக்கிறது. இந்த நோட்டோட சராசரி ஆயுள் காலம் வெறும் ஐந்து முதல் ஏழு வருஷம்தான். அதுக்குள்ளே இது பல ஆயிரம் கைகளை கடந்து வந்திருக்கும். ஒருவேளை இந்த நோட்டு பேச ஆரம்பிச்சா அது கடந்து வந்த மனுஷங்களோட கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் ஒரு டாக்குமெண்ட்ரியாகவே சொல்லும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? இதில் பேனாவில் எழுதுகிறோம், மடித்து வைக்கிறோம். அப்படி செய்யும்போது அதனோட ஆயுள் காலம் இன்னும் குறையுது. சரி, ஒரு நோட்டு அழுக்காயிடுச்சு இல்லை கிழிஞ்சிடுச்சுன்னா அது என்ன ஆகும்? அது மறுபடியும் வங்கிக்கே திரும்பி போகும். ஆனால் அதை அங்கே ஒட்ட வைக்க மாட்டாங்க. ஆர்பிஐ அந்த நோட்டுகளை மிஷின் மூலியமாக சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அழிச்சிடும். அப்படி வெட்டப்பட்ட துண்டுகளை ஒன்றா சேர்த்து பிரிகேட்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு கட்டிகளாக மாற்றி ஃபேக்டரிகளுக்கு எரிபொருளாக அனுப்பிடுவாங்க. அதாவது ஒரு நோட்டு எரிஞ்சு சாம்பலாகிற வரைக்கும் நாட்டுக்காக உழைக்குது. இப்போ உங்கள் கையில் இருக்கிற அந்த பத்து ரூபா நோட்டை எடுத்து பாருங்க. அது என்னென்ன கதையெல்லாம் சுமந்துட்டு உங்ககிட்ட வந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.